ஒரு ஊரின் மையத்துல ஒரு செடி நட்டு வைத்து அந்த ஊர்க்காரங்க தண்ணி ஊத்தி வளர்க்குறாருங்க. அப்போ ஒரு நாள் அந்த ஊரே ஒன்று கூடி நின்னு அந்த செடிய வேடிக்கை பாக்குறாருங்க. அந்த செடி கிட்ட வெள்ளை உருவம் கொண்ட ஒரு பேய் நல்ல நகர்ந்து வந்து அந்த செடிய புடுங்க பாக்குது. அப்போ அந்த செடிய கைய வச்ச பேய் அதால மீண்டும் வரவே முடியல. உடனே இந்த ஊர் மக்கள் அந்த செடியோட சேர்த்து அந்த பேய கயிறால கட்டி சுத்துறாங்க. அந்த பேய அந்த செடியோட வச்சு இறுக்கி கட்டிட்டாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்ததை பார்க்கணும். அந்த ஊர்ல ஒரு பேய் இருந்துச்சு. அந்த பேய்க்கு அந்த ஊர் மக்களை பிடிக்கவே பிடிக்காதா. அதனால அந்த ஊருக்கு மழை பெய்யாம அந்த பேய் பாத்துக்குச்சாம். மழை வராம அந்த ஊர் மக்கள் ரொம்ப வறண்டு போய் மிகுந்த கவலையில இருந்தாங்களாம். அப்பதான் அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி கேரளால இருக்க ஒரு மாந்திரீகத்தை போய் பார்த்து எப்படியாவது அந்த பேய் அடிச்சு விரட்டலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக கேரளாக்கு கிளம்பி போறாங்க. அங்க போய் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. எங்க ஊர்ல ஒரு பேய் இருக்கு, அந்த பேய் எங்க ஊர்ல மழை பெய்ய விடாம பாத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஊரு அந்த மந்திரவாதி ஒரு செடியில மந்திரத்தை வைத்து, இது உங்க ஊர்ல போய் நடுங்க, நட்டதுக்கு அப்புறம் அந்த பேய் இந்த செடியை புடுங்க கண்டிப்பா வரும். அப்பது அந்த பேயால திரும்ப போக முடியாது. அந்த பேய செடியோட ஒரு கயிறு வைத்து கட்டிடுங்க. அந்த செடி வளர்ந்து மரமாற வரைக்கும் அந்த பேய் அந்த மரத்துல இருந்தாதான் உங்க ஊருக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி அவரும் மந்திரிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த பேய் செடியில கட்டப்பட்டு மரமாவும் வளர்ந்தும் நிக்குது. அது.